வணக்கம் மக்களே, welcome to Narmi Talks. தினம் ஒரு திருவாசகம். இன்று திருக்கோத்தும்பி சிவனோடு ஐக்கியம், பாடல் பதினேழு. பொய்யாய செல்வத்தே புக்கு அழுந்தி நாள்தோறும் மெய்யா கருதி கிடந்தேனை ஆட்கொண்ட ஐயா என் ஆருயிரே அம்பலவா என்று அவன் தன் செய்யார் மலரடிக்கே சென்று ஊதாய் கோத்தும்பி. இந்த பாடலின் பொருள், அரசவண்டே பொய்யாகிய செல்வத்தின் கண்ணே சென்று அழுந்தி தினம்தோறும் அதுவே உண்மை செல்வமென்று எண்ணிக் கிடந்த என்னை அடிமை கொண்ட ஐயனே என் அரிய உயிரே பொன்னம்பலவனே என்று துதித்து அவனது செந்நிறம் பொருந்திய தாமரை மலர் போன்ற திருவடிக்கே போய் ஊதுவாயாக என்று பாடுகின்றார் மாணிக்கவாசக பெருமானார்.